இசைக்கு மயங்காத கண்கள்தான் உண்டோ என்பார்கள். காற்றில் கலந்து வரும் கானங்கள் பல இருப்பினும் இசை குடும்பத்தில் பிறந்து நாதமே சுவாசம் என கொண்ட பாலமுரளி கிருஷ்ணா அவர்களின் இசையோ மனதோடு கலந்தது. இசைக்கலைஞனாய் பிறந்து நடிகராய் மாறிய கிருஷ்ணா அவர்கள் ஆந்திராவின் சங்கரகுப்பம் கிழக்கு கோதாவரி மாவட்டத்தில் ஜூலை 6, 1930ஆம் ஆண்டு பிறந்து கர்நாடக இசைக்கலைஞராக வளர்ந்து தமிழ்நாட்டில் வாழ்ந்து வந்தார். இதுவும் சரிதான். இசைக்குதான் ஏது எல்லை? தாய்மொழி தெலுங்கு என்றாலும் அவர் தமிழ், கன்னடம், சமஸ்கிருதம், மலையாளம், ஹிந்தி, பஞ்சாபி, வங்கம் என பல மொழிகளை கற்று தேர்ந்து அனைத்து மொழிகளிலும் இசை வித்வானாகவும் இருந்தார். தந்தை பட்டாபிராமையா புல்லாங்குழல் வித்வான், தாய் சூரியகாந்தம்மா வயலின் மற்றும் வீணை அரசி. தாயை சிறிய வயதிலேயே இழந்து தந்தையின் அன்பில் வளர்ந்த கிருஷ்ணா பின்னாளில் தியாகராஜரின் சீடரான ஸ்ரீ பருபள்ளி ராமகிருஷ்ணய்யா பந்துலுவின் வளர்ப்பில் வளர்ந்தார். தன்னுடைய 8 வயதில் தியாகராஜ ஆராதனா என்ற முழுநீள இசை நிகழ்ச்சியை விஜயவாடாவில் முதன் முதலில் மேடையில் அரங்கேற்றினார். 15 வயதில் கர்நாடக இசையின் ராகங்களில் சரிகம பதனி என்ற 7 ஸ்வரங்களையும் கொண்ட மேளகர்த்தா ராகத்தில் 72 கீர்த்தனைகளை தொகுத்து வழங்கினார். வர்ணங்கள், கீர்த்தனைகள், ஜாவலிகள், தில்லானாக்கள் என்று 400க்கும் மேற்பட்ட உருப்படிகளை தமிழ், தெலுங்கு மற்றும் சமஸ்கிருத மொழிகளில் உருவாக்கியுள்ளார். பக்தா பிரகலாதன் என்ற திரைப்படத்தில் நாரதராக நடித்தார். 1976ஆம் ஆண்டு இவருக்கு சிறந்த பின்னணி பாடகருக்கான தேசிய திரைப்பட விருது மற்றும் 1987ஆம் ஆண்டு சிறந்த இசையமைப்பாளருக்கான தேசிய திரைப்பட விருது வழங்கப்பட்டது. பத்மஸ்ரீ, பத்மபூஷன், பத்ம விபூஷன் மற்றும் சங்கீத கலாநிதி போன்ற இசையுலகின் உயரிய விருதுகள் அனைத்தையும் பெற்றதோடு சங்கீத சாம்ராஜ்யத்தின் மன்னராக விளங்கினார். கர்நாடக சங்கீதத்தை காற்றில் கலந்து உலக நாடெங்கும் ஒலிக்கச் செய்த வித்தகன் பாலமுரளி கிருஷ்ணா.